3/4 கிலோமீட்டர் தள்ளி வந்து அவர் மட்டும் புகைப்பிடிச்சிட்டு வெளியே தெரியாம புகைப்பிடிச்சிட்டு திருப்பி போறாரு, தான் குடும்பத்தோடு போறாருன்னா இது எவ்வளவு பெரிய மாற்றம். வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் சொல்ற அந்த ஒப்பந்தத்தில் இந்திய அரசு கையெழுத்து போட்டதுனால தான் தனியார் மயம், உலகமயம், தாராளமயம் வந்தது. அதை எதிர்த்து பேசிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சிங்க. இந்த சின்னத்தை எடுத்து விட்டால் நாம் தமிழருக்கு செல்லுகின்ற வாக்குகளை குறைத்து விடலாம் என்று முட்டாள் தான் நினைப்பான். அந்த முட்டாள் நினைத்தான். இன்னைக்கு மீண்டும் வாக்கு கூடி இருக்கு. 26ல 17க்கு மேல, 18க்கு மேல, 31ல அவங்க ஆட்சி அமைப்பாங்க. பணம் இல்லாமல் வாக்களிக்க வேண்டும்னு 8.75 பேர் இன்னைக்கு ஓட்டு போட்டாங்க இல்லையா வாக்களிக்க. இது இடையில மாறாக துட்டு கொடுத்துட்டாலோ கூட்டணி சேர்ந்துட்டாலோ 2031 இல்லை, 2331லயே ஆட்சி வர முடியாது. இருப்பவர்களுக்கு அரசியல் பயிற்சி இல்லை, இதுவரை இல்லை. இப்பதான் விஜய் கத்துக்கிறார். முல்லை பெரியார் பத்தி 30 நிமிஷம் பேசுவார் சீமான். விஜய் 3 நிமிஷம் தானே பேச முடியும். நாம் தமிழர் கட்சியினரும் தமிழக வெற்றி கழகம் தானே கட்சியினரும் மக்களிடமும் கருத்து கேட்க வேண்டும். தொடக்கம் நன்றாகத்தான் இருக்கிறது, தொடர்ச்சி எப்படின்னு பார்க்கலாம். பஞ்சமி நிலத்துக்காக போராடுவோம்னு ஆனா சொன்னார், இன்னும் போராடலாம். இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கின்றன, காலம் இருக்கிறது. பஞ்சமிக்காகவும் சீமான் அவர்கள் போராட வேண்டும். ஜெயலலிதா அம்மையார் தான் செய்வாங்க, இந்திரா காந்தி அம்மையார் கூட செய்ய மாட்டாங்க. நாங்கள் எங்கள் கட்சி அப்படிதான் பேசுவாங்க, எங்கள் கட்சி இதை செய்வோம் செய்ய மாட்டோம்னு. ஜெயலலிதா அம்மையார் வந்து நான் நான் பேசுவாங்க.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 12 தொகுதிகளில் லீடிங்ல இருந்திருக்கிறாங்க. மூன்றாவது இடத்தை பிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாஜக வந்து பின்னுக்கு தள்ளுறாங்க அப்படின்ற மாதிரி தனி ஒரு ஆளா நின்றுட்டு இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து அடைஞ்சதா வந்து செய்திகள்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக நாம் தமிழர் கட்சி மீது இருக்கக்கூடிய பார்வை உங்களுக்கு என்ன அண்ணன் சீமான் கட்சி?
எல்லா கட்சிக்கு மேலேயும் இருக்கிற பார்வை போல ரெண்டு விதமா இருக்குது. பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்குது. அதாவது நல்ல இதை நான் புகழ தயார், குறைபாடுகளும் எனக்கு தோணுது. முதல்ல நல்லது சொல்லிடுவோமே. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் உணர்வுடைய எழுச்சி மிக்க இளைஞர்களின் கட்சி. இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எனக்கு பிடிச்ச தலைவர் மாவோ, சீனாவுடைய மாச்சேத்துன்னு சொல்லுவாங்களே, அவர் சொன்னாரு, உலகம் இளைஞர்களுக்கு சொந்தம், இறுதி ஆய்வில் பார்த்தால் எதிர்காலம் உங்களுக்கு தான் சொந்தம், இளைஞர்களுக்கு தான் சொந்தம். அந்த இளைஞர்கள் நாம் தமிழரினுடைய தூண்கள். அது வந்து மிகப்பெரிய விஷயம். நான் கேள்விப்பட்டேன், கடந்த ஆண்டு 2023 மே 18, என்னுடைய மாவட்டமும் தூத்துக்குடி தான். தூத்துக்குடி நகரத்தில் ஒரு பொதுக்கூட்டம் மாநாடு. அதுல வந்து ஒரு 30 வயது அவருடைய இளைஞர், அவருடைய வாழ்க்கை துணைவியாருக்கு 26 27 வயது, கை குழந்தையோட பல பேர் வந்தாங்க.
இதெல்லாம் இப்ப வேற எந்த கட்சிக்காரனும் முடியாது. இளம்பெண் தன்னுடைய கணவரோடு தன் கை குழந்தையோடு ஏதாவது அரசியல் கட்சி நிகழ்ச்சிக்கு வருவாரான்னா போடான்ருவாங்க. 500 ரூபா கூட ஓட்டு போடுறேன். இன்னைக்கு நிலைமை பெரிய பெரிய கட்சி சொல்றான்ல, பெரிய பெரிய தலைவன் சொல்றான்ல, இவன் யாராலையும் எந்த கட்சியாலையும் இதை செய்ய முடியாது, சாதிக்க முடியாது. இதை சாதித்தவர்கள் யார்? நாம் தமிழர் கட்சி. அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு வகையில சந்தோஷமாவும் இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்கு, எப்படி சாதிச்சாங்கன்னு. அதை நாம் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். இன்னொன்னு, அதுல ஒருத்தர், நான் அதை பத்தி நல்லா கேள்விப்பட்டேன். அந்த கட்சியில எனக்கு நண்பர்கள்லாம் இருக்காங்க அந்த மாவட்டத்துல. அதுல மது அருந்துவது போல குற்றமாக சமூகம் புகைப்பிடிக்கிறத பார்க்கல. அப்ப புகைப்பிடிக்கிற பழக்கம் உள்ளவரே 3/4 கிலோமீட்டர் தள்ளி வந்துதாங்க புகைப்பிடிக்கிறார். அங்க இருக்குது மாநாட்டு மேடை. 3/4 கிலோமீட்டர் தள்ளி வந்து அவர் மட்டும் புகைப்பிடிச்சிட்டு வெளியே தெரியா புகைப்பிடிச்சிட்டு திருப்பி போறாரு, தான் குடும்பத்தோடு போறாருன்னா இது எவ்வளவு பெரிய மாற்றம். இவர்களால் தான் சமூகம் மாற முடியும். இப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு வரணும்னா இவர்களால் தான் வர முடியும். அப்ப அது ஒரு இளைஞர் சக்தி திரண்டுகிட்டு இருக்கு. ஆண்கள் மட்டும் இல்ல, பெண்களும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இளம் பெண்களும் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில. அது பெரிய புதிய வித்தியாசமா இருக்குது. நான் பல கட்சியினுடைய வளர்ச்சிகளை நேரடியா பார்த்தவன், பல கட்சி. அப்ப கடைசியா இப்ப பாக்குறது நாம் தமிழர் கட்சி. அவங்க அதுக்கு மேல அவங்க தமிழருடைய விஷயங்களை, தமிழ் மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய விஷயங்களை, தமிழ் மக்கள் வேறு, தமிழ்நாட்டு மக்கள் வேறு, இங்க அப்படிலாம் பார்க்கணும் அரசியல்ல. திடீர்னு அதுல வந்து கட்டையை போடுவாங்க. அப்ப விஷயங்களை முன்னிலைப்படுத்துகிறார்கள். எனக்கு ஒரு கருத்து உண்டு, அந்த கருத்து அவங்க தான் தமிழ்நாட்டுல பேசுனாங்க. இந்த உலக வர்த்தக கழகம்னு சொல்ற WTO, world trade organisation சொல்ற அந்த ஒப்பந்தத்தில் இந்திய அரசு கையெழுத்து போட்டதுனால தான் தனியார் மயம், உலகமயம், தாராளமயம் வந்தது. அதை எதிர்த்து பேசிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சிங்க. சீமான் வந்து, அதான் திரைத்துறையில் உள்ளவங்களுக்கு ஒரு சிறப்பு, எளிமையா மக்களுக்கு விஷயத்தை எடுத்து சொல்லுவாங்கல்ல. ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்லுவாரு, அவர் நிறைய படிச்சிருப்பாரு, மற்றவங்க பேசுற, அவருக்கும் மூத்த தலைவர்கள் பேசுற. சீமான் வந்து ரொம்ப, அதாவது இந்திய முதலாளிகளுக்கு ஒரு தன்மை உண்டுங்க. இப்போதுதான் கொஞ்சம் அவனுக்கு சுயேட்சை வந்திருக்கு. இந்திய முதலாளிகள் அந்த குழுமத்தை சொல்றேன். 1947 இந்திய முதலாளிகள் டாடா பிர்லா தான் சொல்லுவாங்க. அதுக்கு மேல வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப அந்த கம்யூனிஸ்ட் கட்சி 72 தொழில் குடும்பங்கள்பாங்க. பெரிய தொழில் குடும்பம் டாடா பிர்லா உட்பட 24, மொத்தத்தில் 72ம்பாங்க. அவங்ககிட்ட அந்த அந்த டீம் ஒரு தரகுத்தன்மை இருந்ததுங்க, தேசிய சுயேட்சை தன்மை இல்லைங்க. இதை வந்து பல கட்சிக்காரங்கெல்லாம் விளக்குவான். அது கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க தான். கம்யூனிஸ்ட் கட்சியில பல குழுக்கள் உண்டு இல்லையா, அவங்கெல்லாம் விளக்கமா சொல்லுவாங்க தரகுத்தன்மைன்னா என்னன்னு. நான் சீமான் வீடியோ ஒண்ணு கேட்டேன், மிக எளிமையா எல்லோருக்கும் கிராமத்தில் உள்ள படிக்காத பெரியவர், படிக்காத பெரியவர்னு சொன்னேன், கல்லூரிக்கு போகாத பெரியவர், அறிவு இல்லாத பெரியவர்னு சொல்ல, அப்படிலாம் யாருமே கிடையாது. அப்ப அவர் கல்லூரிக்கு போகவில்லை, அவருக்கும் புரியுற அளவுக்கு எடுத்து சொல்றாருங்க சீமான்.
அதான் சினிமாக்காரங்களுடைய திறமை. இலக்கியவாதி, சினிமா ஒரு வகை இலக்கியம் தானே, அவ்வளவு அழகா எடுத்து சொல்றாரு. WTOவின் தீமையை, தனியார் மயத்தின் தீமையை எடுத்து சொல்கிறார். வேற எந்த கட்சியும் சொல்லல, எந்த தலைவனும் சொல்லல. இது எவ்வளவு பெரிய விஷயம். இதை தமிழ்நாடு மக்கள் முழுக்க கொண்டு போகணும்னு நான் விரும்புறேன். நானும் கொண்டு போறேன். அது அந்த கட்சிக்காரங்க தான் கொண்டு போறாங்க. தனியார் மயம் தீமை, உலகமயம் நமக்கு தீமை, தாராளமயம் நமக்கு தீமை. இந்த விஷயத்தை கொண்டு போறாங்க. யார் கொண்டு போறாங்க? இளைஞர்கள், இளம்பெண்கள். அவங்க தான் வருங்காலம், அவங்க கையில தானே இருக்கு. அப்ப இதுதான் இந்த கட்சியினுடைய மாபெரும் பாசிட்டிவான விஷயம். பாசிட்டிவான விஷயத்துக்கு மேல நெகட்டிவா ஏன் இப்ப சொல்லிக்கிட்டு இவங்க வந்து இப்போது நீங்க
அதுலயும் பாருங்க, 20 பெண் வேட்பாளர்கள், 20 ஆண் வேட்பாளர்.
அது எவ்வளவு பெரிய விஷயம். அதுக்கு மேல சமூகத்துல திருநர் சமூகம் இருக்காங்களே, திருநங்கையர், அவங்களுக்கும் இவங்க ஒரு வேட்பாளர் கொடுத்திருந்தாங்கல்ல கடந்த தேர்தல்கள்ல.
ம் ம் ம்
இதுவே வந்து அதாவது முன்னோக்கி பார்க்கிறார் நாம் தமிழர் கட்சியினர். அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முன்னோக்கி பார்க்கிறார். ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். பெண்களுக்கு இதெல்லாம், அதாவது இந்தியாவே தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது 33 கொடுக்கறதுக்கு
ம்
எந்த கட்சியும் கொடுக்கல.
ம்
அப்ப இப்ப வேற பெண்கள் பிரதிநிதித்துவம் குறைவுன்னு வந்தது இந்த எம்பி எண்ணிக்கையில குறைஞ்சிருக்கு.
எம்பி 3 பேர் குறைஞ்சு.
அப்ப எந்த கட்சியும் தயார் இல்லை. இவர் பாதிக்கு பாதி 50, உண்மையிலே பாதிக்கு பாதி கொடுக்கணும்ல. ஒரு வார்த்தை அழகா சொல்லுவாங்க பெண்கள் இயக்கங்கள், விண்ணில் பாதி மண்ணில் பாதி, பாதி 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 கொடு. ஆனா யாருக்குமே பாதி இன்னும் வலுவா கோரிக்கை வைக்கிறவங்க கூட 3ல் 1 தான் கேட்கிறோம். இவர் பாதி கொடுத்தாருன்னா அதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாய்ச்சல் முன்னேற்றம். சமூகத்தை ஒரு கட்டம் முன்ன தள்ளுறார், வளர்ச்சி இப்ப நோக்கி தள்ளுறார். சமூக வளர்ச்சிங்கிறது வேற, விஞ்ஞான வளர்ச்சி வேற. செல்போன் வச்சுக்கிறது, கம்ப்யூட்டர் பயன்படுத்துவது, லேப்டாப் பயன்படுத்துவது விஞ்ஞானத்தின் வளர்ச்சி. சமூகம் வளர வேண்டும், அதான் சமூகத்தில் ஜனநாயக தன்மை வளர வேண்டும். பழமை பழமை கருத்துக்கள், பழமை அது மிச்ச சொச்சங்கள், சாதி வரி மத வரிலாம் பழமை மிச்ச சொச்சம், அதெல்லாம் போக வேண்டும் அப்படின்னு இவர் வரணும். அப்ப அதுல பெரிய பார்வை இருக்குது, தொலைநோக்கு பார்வை இருக்குது. அதுதான் தலைவனுக்கு அழகு, தலைவனுக்கு வேண்டியது அதான். தலைவனுடைய அடிப்படை தகுதியே உன் சமூகம் 50 வருஷம் 100 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கணும், அதற்கு இன்னைக்கு என்ன செய்யணும், இதுதான் சமூக அந்த ஒரு தன்மை வந்து அதை அவர் இளைஞரும் கூட ஒப்பிட்டு நோக்கினார். அரசியல்ல அவர் இளைஞர் தானே, அவர் வந்து மிக நல்லா செய்கிறார்.
அதே மாதிரி விவசாய சின்னத்தை வந்து முடக்கிட்டு ஒளிவாங்கி சின்னத்தை கொடுத்தாங்க,
அது வந்து அவர்களுடைய முட்டாள்தனம்னு சொல்லணும். அதாவது எதிர்த்தரப்பு நல்லவன் இல்ல, அயோக்கியன், முட்டாளும் கூட. அதாவது 1973 நீங்க பிறந்திருக்கவே மாட்டீங்க. 1972 அக்டோபர்ல தான் எம்ஜிஆர் வந்து திமுக விரட்டுது, கட்சியில இருந்து விரட்டுது.
வெளியில அனுப்புறாங்க.
எம்ஜிஆர் தொடங்குறாரு. 8 மாதத்தில் 7 மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் வருது திண்டுக்கல் தொகுதியில.
திமுக வந்து இப்ப 73 ஆட்சியில் இருக்குது, 6 வருஷமா 67ல இருந்து ஆட்சியில இருக்குது. 49ல தொடங்கிய கட்சி 57ல இருந்து தேர்தலில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது 16 வருஷமா. இது என்ன உதயசூரியன் சின்னம் அந்த கட்சி. எம்ஜிஆரும் அந்த சின்னத்தை தான் 71லயும் கை காட்டுறாரு.
ம்.
திமுக இருக்கிறாரு, உதயசூரியன் சின்னத்தை காட்டுறாரு, மக்கள் வாக்களித்தார்கள். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, எம்ஜிஆர் கேண்டிடேட் நிறுத்துறாரு, மாயத்தேவர்னு ஒருத்தர் நிறுத்துறாரு திண்டுக்கல் தொகுதியில. அப்ப கு காமராஜ் இருக்கிறாரு, காங்கிரஸ் தலைவர், ஸ்தாபன காங்கிரஸ் சொல்ற காங்கிரஸ் தலைவர்.
ம். ம்.
இந்திரா காந்தி தனியா வேற காங்கிரஸ், அது கலைஞர் முதல்வர். எம்ஜிஆர் வேட்பாளர் நிறுத்தினோன்னு எல்லாரும் என்ன சொன்னாங்க, எம்ஜிஆருடைய வாக்காளர்கள் படிக்காதவர்கள், அந்த தொகுதியே அதிகம் படிக்காதவர்களை கொண்ட தொகுதி, வயதான பெண்கள் எம்ஜிஆருடைய வாக்காளர்கள், நிலமற்ற விவசாயிகள், ஏழை எளிய மக்கள், அவர்கள் பழைய எம்ஜிஆரே கை காட்டிய உதயசூரியன் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பார்களே தவிர, எம்ஜிஆர் அப்ப வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா, எம்ஜிஆர் பயங்கரமான ஆளு, ரெண்டுலையுமே மக்களுக்கு எதிரான பல இது செஞ்சிருக்கிறாரு. ஆனா அறிவு நுட்பம் எப்படி மக்களை கவுத்தோம்னு நல்லா தெரியும். எளிதாக சுவரில் வரையக்கூடிய அதை சின்ன தேர்ந்தெடுத்துட்டாரு, தேர்தல் கமிஷனை வாங்கிக்கிட்டாரு. ரெட்டை இலை ஒரு கறி துண்டு இருந்தா போதுங்க, ரெட்டை இலை வரைஞ்சிட்டு போயிடுவார் எம்ஜிஆர் கட்சி தொண்டர் போயிடுவார், எம்ஜிஆர் ரசிகர் வரைஞ்சிட்டு போயிடுவார். அப்ப இது வந்து எம்ஜிஆர் வாக்காளர்களுக்கு, எம்ஜிஆர் அபிமானிகளுக்கு தெரியாது, எம்ஜிஆர் வாக்கு வாங்க முடியாதுன்னாங்க. என்ன நடந்தது? மொத்த வாக்கு 100 என்றால் 52 100க்கு 1% வாக்குகள் எம்ஜிஆர் மாயத்தேவர் பெற்றார், வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் வேட்பாளர் வெற்றி பெற்றார். இங்க கு காமராஜன் கருணாநிதி சேர்ந்தே 100க்கு 48 ஓட்டு தான் வாங்கினாங்க. அப்ப அவர்களுக்கு சின்னம் தெரியாதா? அப்ப இந்த சின்னத்தை எடுத்து விட்டால் நாம் தமிழருக்கு செல்லுகின்ற வாக்குகளை குறைத்து விடலாம் என்று முட்டாள் தான் நினைப்பான். அந்த முட்டாள் நினைத்தான். இன்னைக்கு மீண்டும் வாக்கு கூடி இருக்குல்ல. 73லயே 51 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அந்த படிக்காத மக்களே கூட எல்லோரும் வந்து விவரம் அறியாத மக்கள், பாமர மக்கள்னு ஒரு வார்த்தை சொல்லுவான். பாமர மக்கள்னு யாருமே கிடையாது, இவன் தான் பாமரன். இந்த படிச்சவன் அதேவன் சொல்றான்ல, ஊடகவியலாளர், நான் கட்டுரை எழுதுறேன்னு சொல்றவன்லாம் பாமரனுங்க. மக்கள் பாமரர்கள் அல்ல. அவர்களே அன்னைக்கு 56 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்ம சின்னம் மாறிடுச்சு என்று தெரிந்து எவ்வளவு தெளிவாக எம்ஜிஆருக்கு வாக்களித்தார்கள், எம்ஜிஆர் வேட்பாளருக்கு. அப்ப இன்னைக்கு இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த பிறகு இது யாரு? இளைஞர்கள். அது வந்து அதிகம் ஓட்டு விழுந்திருக்கும். நம்முடைய சின்னத்தை முடக்குகிறான் எதிரின்னு வீம்புக்கு கூட நாள் ஓட்டு விழுந்திருக்குங்க. 100 ஓட்டு 106 ஓட்டா விழுந்ததுங்க இப்ப நாம் தமிழருக்கு. அதான் முட்டாள், அயோக்கியன் மட்டுமல்ல அவன் முட்டாள் நான் சொன்னேன். இந்த சின்னத்தை இப்படி முடக்கி விட்டால் 100 ஓட்டை 90 ஓட்டா குறைக்கலாம்னு நினைச்சான். இல்லடா, அது 106 ஓட்டா மாறிடுச்சுடா. ஏன்னா அது இன்றைக்கு பச்சையா தெரியுது.
அப்ப உன்னுடைய முட்டாள்தனம் தான் அதுல வெளிப்பட்டது. கூட 6 ஓட்டு வாங்கி கொடுத்துட்ட, 100 ஓட்டு விழ வேண்டிய இடத்துல 106 ஓட்டு விழுந்திருக்குது. அப்ப இதையும் சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். சாதகமாகவே அவர்களுக்கு முடிந்தது. ஆனா எதிரிகிட்ட இருந்து என்ன தெரியுது? எதிரி அயோக்கியன் மட்டுமல்ல, முட்டாளும் கூட. இப்படியே இருக்கட்டும்ங்கிறானா, எதிரி இப்படியே இருக்கட்டும், அப்பதான் நம்ம ஈஸியா ஜெயிக்க முடியும்.
2026 எப்படி இருக்கும் நாம் தமிழர் கட்சி?
26ல வந்து இப்ப வந்து 10% மேல வரல, 8.5 என்னவோ தான் வந்திருக்குது அதிகாரப்பூர்வமாக.
ஆமா,
ஆனா அதை 10க்கு மேல என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுக்கவில்லை. 26ல 17க்கு மேல, 18க்கு மேல, 31ல அவங்க ஆட்சி அமைப்பாங்க.
26ல வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
26ல வாய்ப்பு இல்லை. இன்னும் வந்து பெரிய கட்சிகளை வீழ்த்த வேண்டியது இருக்குது. மக்கள் வந்து இவங்க 8 தானே, இன்னும் 92 பேர் இருக்காங்கல்ல, அவனை கன்வின்ஸ் பண்ணல அந்த மக்கள் திரள்.
ம்
இவங்க இன்னும் அதாவது எதிர்கட்சியை வீழ்த்துவது, இப்ப பெரிய கட்சியா இருக்கிற வீழ்த்துறதுல நம்ம கொஞ்சம் பண்ணணும், நம்மளோட அவங்களே பண்ணிக்குவாங்க. அவங்க பண்ற தீமைகள்லாம் இருக்குல்ல.
ம்
இப்ப பிஜேபி வீழ்த்தினது யாருன்னு நினைக்கிறீங்க? பிஜேபி காரன் தான் வீழ்த்திட்டான். காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு? காங்கிரஸ் வெற்றிக்கு காங்கிரஸ் சாதித்ததல்ல, மக்கள் சாதித்ததுன்னு பாருங்க. 67ல் காங்கிரஸை வீழ்த்தியது யார்? மக்கள். திமுக காரங்க கிடையாது.
ம்
திமுக களத்துல நின்னாங்க, இவங்களுக்கு எதிராக வேட்பாளர் தான், அவங்களுக்கு தானே ஜெயிக்க வைக்க முடியும், வேற யாரை கொண்டு வர்றது? அப்ப அதை சாதித்தது யார் என்று பார்த்தால் திமுக தொண்டர்கள், திமுக தலைவர்களுக்கு பங்கு உண்டு. அதிகமாக சாதித்தது மக்கள். 67ல் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது மக்கள். அதே மாதிரி 77ல் இந்தியா முழுக்க இந்திரா காந்தி தோக்கடிச்சிட்டு மொரார்ஜியை கொண்டு வந்தது மக்கள். அதே மாதிரி இந்த மக்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது, அதாவது இன்னும் எடுத்து சொல்ல புரிய வைக்க வேண்டியது இருக்கிறது. 92 பேரை, 91 பேரை புரிய வைக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு வந்து இன்னும் 5-6 வருஷம்.
ம்
அப்ப 26 2 ஆண்டு காலம் போதாது. ஆனா இந்த 8.5, 8.75 என்பது 18.75 ஆயிரும்.
ம்
அதுல சந்தேகமே வேண்டாம். இப்ப நானும் அந்த கட்சிக்காரர் கிடையாது, நான் சீமான் கட்சிக்காரர் அல்ல,
30. ம்
ஆதரவாளரும் அல்லன். அது தெளிவா சொல்றேன், ஆதரவாளனும் அல்லன். எனக்கு வேற சில கோபம் இருக்கு, அதை சொல்றேன்.
ம்.
ஆனா 2031ல இவங்க ஆட்சி அமைக்கிறாங்க.
உங்களுடைய அனுபவத்தை நிறைய கட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கூட்டணி வைக்காம தனித்து நின்னே நான் ஜெயிக்கணும், நான் தனித்து நின்று தான் ஆட்சியை பிடிப்பேன், அதுதான் என் தம்பிமார்கள் விரும்புறாங்க, மக்களுக்கு அப்பதான் நல்லது செய்ய முடியும்.
இது சொல்லாம விட்டேனே. ஆமா,
இங்க எந்த கட்சி வந்து நல்ல கட்சியா இருக்கு? எல்லாமே ஊழல் மிக்க கட்சியாக இருக்கும்போது நான் எதோட கூட்டணி வைக்க முடியும்? நான் பாராளுமன்றத்துல சட்டமன்றத்துல போய் பெஞ்ச தட்டுறதுக்காக நான் வந்து கூட்டணி வைக்க விரும்பலன்னு அண்ணன் சீமான் வந்து தெளிவாக சொல்றாங்க. உங்களுடைய அனுபவத்துல இது எப்படி சாத்தியமாகும்?
இதுதான் வெற்றி பெறும். அதாவது மக்களை வந்து மக்கள் முட்டாள்கள்னு ஒரு கருத்து உண்டு. இப்ப இறந்து போயிட்டாரு 2016ல நம்ம ஜெயலலிதா அம்மையார் இறந்த அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ சோ துக்ளக் சோ எல்லோருக்கும் பிரபலமானவர், எல்லோருக்கும் தெரிந்தவர்.
சோ
அவர் அடிக்கடி சொல்லுவார் மக்கள் முட்டாள்கள்னு.
மறுநாள்
அப்படி சொல்லுவது முட்டாள்தனம் மட்டுமல்ல, அயோக்கியத்தனம். மக்களை முட்டாள் என்று சொல்லுவது அயோக்கியம் தான் சொல்லுவோம், அடிமுட்டாள் தான் சொல்லுவோம், மக்கள் முட்டாள்கள் அல்ல. அது வந்து சீமான் செய்யற மிகச்சரியான விஷயம்.
அதாவது பணமே கொடுக்கல. அதை நான் அவங்கள வந்து சொல்லும்போது சொல்லாம விட்டது தவறு. நீங்க சொன்னீங்க அழகா, ஒரு பைசா கொடுக்கறது இல்லைங்க. ஒரு பைசா கொடுக்காம இந்த சமூகத்தில் இப்பொழுதும் 8.5 பேர், 100க்கு 8.5 பேர், 8.75 பேர் ஓட்டு போடுறாங்கன்னா 80 பேரும் ஓட்டு போட விரும்புகிறார்கள். அதுக்கு ஒரு கட்டம் வரணும், அதுக்கு ஒரு கட்டம் வரணும். சில விஷயங்கள்லாம் போல செய்தல்னு சொல்லுவாங்க, பார்த்து செய்வது. நீங்க அப்படி செய்றீங்கன்னா அதை பார்த்து ஓ இப்படி நம்மளும் செய்யலாம் போல இருக்கு, நான் செய்யறேன். உங்க குடும்பத்தினர் செய்யறத நீங்க செய்யறத முதல்ல உங்க குடும்பத்தினரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு கட்டத்துல உங்க குடும்பமே செய்வார்கள். அதை பார்த்து பக்கத்து குடும்பத்தினர் செய்வார்கள். பக்கத்து தெருவில் செய்ய மாட்டான். இந்த தெருவில் வந்து அப்ப 100க்கு பாதி பேர் செஞ்ச உடனே பக்கத்து தெருவில் செய்வார்கள். அப்ப நல்ல விஷயமும் பரவும், கெட்ட விஷயமும் பரவும். இந்த நல்ல விஷயம் பரவும். வாக்குக்கு பணம் இல்லாமல் வாக்களிக்க வேண்டும்னு 8.75 பேர் இன்னைக்கு ஓட்டு போட்டாங்க இல்லையா, வாக்களிக்க, இது பெருகும், சந்தேகமே வேண்டாம். இதுதான் முக்கியம். கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னா இந்த கட்சி அன்னைக்கே அவுட்டு.
ம்
நீங்க கேட்டீங்க அனுபவத்துல பார்த்தேன்னா, அனுபவத்துல பார்த்தோம். அதுலயும் சோவனுடைய சதிதான் அதிகம்.
ம்
விஜயகாந்த் முதல்ல 8.62 100க்கு ஒரு சதவிகிதம் வாக்கு வாங்குறார் முதல்ல தனியா நின்று.
ம்
அடுத்து 10க்கு மேல போகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்பதான் வந்து சோ வந்து சதி திட்டம் தீட்டுறாரு. 2008, 9, 10ல 6ல தான் 8.62 ஓட்டு வாங்குறாரு. 11க்கு தேர்தலுக்கு முன்னால அவரு துக்ளக்ல பத்திரிகையில ஜெயலலிதா அம்மையாருக்கு, அவங்க இப்ப எதிர்கட்சியில இருக்காங்க, யோசனை சொல்றாரு, எப்படியாவது இந்த தடவை கூட்டணியை வந்து ஏடிஎம்கே தேமுதிகவோட சேர்ந்துடணும். சேர்ந்தாங்க. ஏன்னா ஜெயலலிதா வெற்றி பெற வேண்டும் என்பது சோவினுடைய விருப்பம். ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்கள், நீண்ட காலமாக திரைத்துறையிலிருந்தே நண்பர்கள். அதனால எப்படியாவது சேர்ந்துடணும், திமுக தோக்கடிக்கணும்னா அங்க தனி வாக்கு இருக்கு, 10, 12 இருக்கு, அது வேணும், அது இருந்தா நிச்சயமாக திமுக தோக்கடிச்சிடலாம்னு அவர் விரும்புறாரு. துக்ளக்ல பல தடவை எழுதினார், பல முறை எழுதி ஜெயாவும் அதை பாக்குறாங்க. அப்ப யோசிச்சு சேர்ந்துட்டாங்க. அதோட என்னாச்சு, அந்த தேர்தலை வெற்றி பெற்றாங்க, அதோட அவுட். இப்ப மக்கள் வந்து முட்டாள்கள் அல்ல. நீ ஒண்ணு புதுசா சொல்லிட்டு வரேன்னு நம்பித்தான் நான் வரேன், அப்புறம் நீங்க அப்படி இல்லைன்னா நான் ஏன் உன் பின்னாடி வர போறேன்? அப்ப மக்களை முட்டாள் நினைக்கிறவன் முட்டாள் ஆயிடுவான். இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இப்ப அண்மையில பிஜேபி முட்டாள் ஆயிட்டான், பார்த்தோம்ல, கண்ணால பார்த்தோம், முன்னாடி நிக்குது இல்ல. அதாவது நீங்க ஒரு விஷயங்கள் 7-8 விஷயம் சொல்றீங்க, அதுல ஏதோ ஒண்ணை விடலாம். முக்கியமான விஷயம், இவர்கள் எல்லோரும் மோசம், நாம் வந்து ஒரு நல்லாட்சியை தருவோம்னு சொல்லிட்டு அதுலயே ஒருத்தன் கூட போய் சேர்ந்தா நான் ஏன் வர்றேன்?
கமலஹாசன் மாதிரி.
ஆமா, நான் எப்படி வருவேன்? இப்ப மக்கள் சரியாக செய்கிறார்கள். நீ சொன்னதிலிருந்து மீறினால், அதை மாறிவிட்டால் நான் உன்னை ஆதரிக்க மாட்டேன், இதானே சரி.
ரொம்ப தெளிவா இருக்காங்க. இது சீமான் கூட்டணி சேர்ந்தாலும் இப்படித்தான் நடக்கும். இவருடைய மரியாதையே, இவருடைய கட்சியின் பலமே இந்த மரியாதையில தான் இருக்கு.
பரவலா
துட்டு கொடுக்க கூடாது, யார் கூடயும் சேரக்கூடாது. இவர் 31 ஆட்சி பெறுவார், துட்டும் தேவையில்லை, யார் கூட்டணியும் தேவையில்லை, 31 ஆட்சியை பிடிப்பார். இதுக்கு இடையில மாறாக துட்டு கொடுத்துட்டாலோ கூட்டணி சேர்ந்துட்டாலோ 2031 இல்ல 2331 ஆட்சி வர முடியாது. இதான் நிலைமை. இதை புரிந்து கொள்ளணும்.
நடிகர் விஜய் கூட கூட்டணி வைக்கிறதா, தம்பி வந்தா நான் ஆதரவு தெரிவிப்பேன், நடிகர் விஜய் கூட கூட்டணி வைக்க போறதாக வந்து நிறைய தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குது.
யாரு? ஆமா ஆமா,
பட் அதிகாரப்பூர்வமா இல்ல.
இல்ல,
பட் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணி இல்லாமலாம் சாத்தியமே கிடையாதுங்க.
ஆமா,
ஏன் வந்து இவர் எப்பதான் வந்து ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர்களை உள்ள அனுப்புவாரு, ஒரு எம்பி சீட் எப்ப வாங்குறதுன்ற மாதிரி நான் விமர்சனங்கள்லாம் முன் வைக்கிறாங்க. அதுதான்
விஜய் அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த திரைத்துறை கலைஞர், நடிப்பு கலைஞர், மிகச்சிறந்த நடிப்பு கலைஞர். அவருடைய சில படங்கள் வந்து நானும் ரசிச்சு பார்த்துருக்கிறேன். நான் அந்த காலத்துல சிவாஜி ரசிகர். அதுக்கு இப்ப வந்து பல நடிகர்களும் சிறப்பா நடிக்கிறாங்க, பல இயக்குநர்கள் மிகச்சிறப்பா எடுக்கிறாங்க. பிரகாஷ் ராஜுக்கு நான் பெரிய ரசிகர். அவர் நான் மிகச்சிறந்த நடிப்பு கலைஞர்னு சொல்லணும். அந்த மாதிரி இவர்கிட்ட மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு அவருக்கு, இளம் பெண்கள், இளைஞர்கள் ஆதரவு இருக்கு. ஆனா இன்னும் அவர்களுக்கு பயிற்சி இல்லை, அரசியல் பயிற்சி இல்லை. விஜய் கூட இருப்பவர்களுக்கு அரசியல் பயிற்சி இல்லை, இதுவரை இல்லை. இப்பதான் விஜய் கத்துக்கிறார். அரசியல் என்பது தனி ஒரு விஷயம்ங்க. இதுவரைக்கும் அவர் அதிலே கவனம் செலுத்தியதில்லை. ஆர்வம் இருந்திருக்கும், அவரும் ஒரு வாக்காளராக வாக்களித்திருப்பார். ஒரு 4, 5 தேர்தல், 5-6 தேர்தலில் வாக்களித்திருப்பார். அதற்கு மேல் அந்த அரசியல் என்றால் என்ன? அப்ப அதை அவர் இனிமேல் தான் கவனிக்க வேண்டும். இனிமேல் அவர் கவனிக்கும் போதுதான் அவர் மக்களுக்கும் அவருடைய ஊழியர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் நமது வெற்றி கழகமா தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழக உறுப்பினர்களுக்கும் கொண்டு போகணும்.
தமிழக வெற்றி கழகம்.
ஆனா சீமான் வந்து இது முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. சீமான் கட்சி நாம் தமிழர், அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இதை முக்கால்வாசி இதை முடித்து விட்டார். அவங்க அந்த கட்டத்தை கடந்து வந்துட்டாங்க. இந்த 15 ஆண்டு காலத்துல அதுல பெரிய வளர்ச்சி அவங்களுக்கு. இனிமேல் தான் இவர் செய்யணும். அதுக்கு மேல சீமான் பல விஷயங்களை பேசி விட்டார். நான் சொன்னேன், அது என்ன இது சொன்னேனே, அந்த WTO தனியார் மயம் தாராள மயத்துக்கு எதிராக பேசுகிறார்.
ம் ம்
இந்திய முதலாளிகளின் தன்மை என்ன, ஒரு தரகு தன்மை இருக்கு, இவனுக்கு சுயேட்சை தன்மையே கிடையாது. இப்ப பிரிட்டன் முதலாளிலாம் அப்படி இல்லை, பிரான்ஸ் முதலாளி, ஜெர்மன், ஜப்பான் முதலாளி, அமெரிக்க முதலாளி சுயேட்சையா அயோக்கியத்தனம் பண்ணுவான், சுயேட்சையா மக்களை சுரண்டுவான். இவன் சுரண்டுறதுக்கே மற்ற உதவியோட தான் சுரண்டுறான். அதுதான் தரகுன்னு சொல்றது.
ம்
இதை எளிமையாலாம் கொண்டு போறார். அப்ப பல்வேறு அரசியல் விஷயங்களை கொண்டு போகிறார். இப்ப சீமான்ட்ட மேக்கேதாட்டுன்னு சொன்னா 15 நிமிஷம் அவரால் பேச முடியும்.
எந்த டாபிக் கொடுத்தாலும்
மேக்கேதாட்டு அணை என்று கர்நாடகம் சொல்லுகிறார்கள், அது நியாயமற்றது, அரசியல் சட்டப்படி தப்பு.
அது தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது. அதுக்கு மத்திய அரசு இந்தந்த வேலைகளை செய்யணும்னு கடமை இருக்கிறது, சட்டம் இருக்கிறது, அதை அவர்கள் மீற முடியாது. 15 நிமிடம் மேக்கேதாட்டுன்னு தான் பேச முடியும். ஐயா விஜய் இன்னைக்கு வர்றார், ஒரு வகையில நாம் வரவேற்கிறோம். ஐயா விஜயால் மேக்கேதாட்டுன்னு ஒரு வாரி சொன்னா அவரால் இவ்வளவு சொல்ல முடியுமா? அதுதான் சொன்னேன், அவரும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும்னு. அவரும் கற்றுக்கொள்ள வேண்டும், அவர் கட்சியினருக்கும். இனிமேல் கட்சியில இளைஞர்கள் இருக்காங்க, அது நல்ல விஷயங்க. இளைஞர்கள் இருந்தாலே நல்ல விஷயங்க. அதை நான் தெளிவா சொல்லிடுறேன். இளைஞர்கள், இளம்பெண்கள் அவர்களுடைய தான் உலகம், வருங்காலம் அவர்களுடையது. அவர்கள் எங்க இருந்தாலும் நம்ம அதை ஆதரிக்கிறோங்க. அவர்களுக்கு அறிவு உண்டு. எங்கள் தலைமுறையை விட உங்கள் தலைமுறைக்கு அறிவு அதிகம்ங்க. உங்கள் தலைமுறையை விட இந்த 20 வயது கொண்டவர் அந்த தலைமுறைக்கு அறிவு அதிகம்ங்க, இதுல சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இப்ப முல்லை பெரியார் பத்தி 30 நிமிஷம் பேசுவார் சீமான், விஜய் 3 நிமிஷம் தானே பேச முடியும். இந்த இடைவெளி இருக்கிறது அல்லவா? இதற்கப்பால் அங்கேயும் பெரும் திரளாக இளைஞர்கள் இருக்கிறார்கள், இளம்பெண் இருக்கிறார்கள், இங்கேயும் இருக்கிறார்கள். அப்ப அவரும் கொஞ்சம் அரசியல் விஷயங்கள்லாம் புரிந்து கொண்டு, இது நான் சொன்னது தமிழ்நாட்டு அரசியல் மட்டும்தான், அதுக்கப்புறம் இந்திய அரசியல் இருக்கு, உலக அரசியல் இருக்கு.
உலக அரசு
உலக அரசியலும் தெரிஞ்சுட்டு தான் தமிழ்நாட்டிலேயே அரசியல் பண்ணணுங்கிறேன் நான். இப்ப இலங்கை பிரச்சனைன்னு பேசினாலே அது உலக அரசியல். அது இல்லாம எப்படி, அது உலக அரசியல் தெரியாம எப்படி இலங்கை பிரச்சனை பேச முடியும்? அப்ப இதற்கும் அப்பால் அவர்கள் வந்து அப்ப மக்களுக்கு விளக்க வேண்டும். இப்ப வரைக்கும் நீங்க சொன்னது என்ன? யாருடனும் கூட்டணி இல்லைன்னு. அதாவது பழைய அப்ப அதுக்கு விளக்கம் சொல்லணும். அல்லது இங்க கூட இந்த ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டா கூட மக்கள் கோவிச்சுக்குவாங்க. யாருடன் கூட இல்லைங்க. சமூகத்துக்கு நீங்க விளக்கணுங்க. சமூகத்து நீங்க சொன்ன வார்த்தையிலிருந்து மாறுபடும் பொழுது விளக்கம் சொல்லணும் இல்ல. விளக்கம் சரியாக இருந்தால் சமூகம் ஏற்றுக்கொள்ளும், தவறாக இருந்தால் நிராகரிக்கும். அவ்வளவுதான் சொல்றோம். இவங்க கூட்டணி சேரக்கூடாதுன்னு சொல்லல, ஆனாலும் மக்களிடமும் கருத்து கேட்க வேண்டும். மக்களிடமும் சீமான் கட்சியினரும் விஜய் கட்சியினரும் கருத்து கேட்க வேண்டும்.
கட்சி தொண்டர்கள்ட்டையும் கேட்கணும், முதல்ல அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
தொண்டர்கள்ட்டையும் கேட்கணும், மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டு சொல்லுங்க. இவர் நாம் தமிழர் கட்சியினரும் தமிழக வெற்றி கழகம் தானே கட்சியினரும் மக்களிடமும் கருத்து கேட்க வேண்டும். நாம வந்து இப்படி சொன்னோம், யார் கூடயும் சேர மாட்டோம். இப்போது ஒரு புதிய சக்தி வந்திருக்கிறது, அது இளைஞர் சக்தி, இளைய தலைமுறை. இளைய தலைமுறை நான் விஞ்ஞானம் தெரிஞ்ச தலைமுறை, டெக்னிக்கல் டெக்னாலஜி தெரிஞ்ச தலைமுறை, அதுல நிறைய பேர் டாக்டர், இன்ஜினியரு. அப்ப புதிய தலைமுறை. அப்ப இந்த ரெண்டும் வேற எந்த கட்சியும் இல்லை. நாங்க முதல்ல யாரு கூடயும் சேர மாட்டோம்னு சொன்னது பழைய பிரபலமான பெரிய ஆட்சியில் இருந்த இல்ல ஆட்சி கூட்டணி என்று ஒட்டி கொண்டிருந்த ஊழல் செய்த கட்சிகளை தான் சொன்னோம். இது அப்படி எதுவும் இல்லாத புதிய கட்சி. நாம் தமிழர் சொல்லணும், நம்மளை போலவே புதிய கட்சி, அவங்க கூட சேரலாம் இல்லையா? சேர்ந்தா சரிதானே, இல்ல தப்பா நினைக்கிறீங்களான்னு மக்கள்கிட்ட வரட்டுங்கிற நான் மக்களிடம் கருத்து கேட்க வேண்டியதானே. ஒரு புதிய கட்சி ஆட்சிக்கு வரணும்னு சொல்றீங்க, மக்கள் தான் தீர்ப்பாளர்கள். இங்க ஜனநாயகம்னா என்ன? மக்கள் தான் இறுதி தீர்ப்பு எழுதுபவர்கள். அதானே, அவங்ககிட்ட கருத்து கேட்டுக்க வேண்டியதானே.
அதுக்கு தகுந்தபடி செய்யலாமே. ஆனா ஒரு மாற்றத்தை இவர்கள் கொண்டு வந்தாங்கன்னா நல்லதுதான். இந்த ரெண்டு பேரும் இணைந்தால் 31இல் மாற்றம் நிச்சயம். இணைவதற்கு முன்னால் இது எல்லா விஷயங்களையும் யோசித்து விஜய் அவர்களும் கொஞ்சம் அரசியலை ஆழமாக பயின்று, ஒரு விஷயம் நல்லா அவர் சொன்னார். இதுல கு காமராஜ் எனக்கு மாறுபாடு, அண்ணல் அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, அது நான் எப்பவும் சொல்லுவேன். கு காமராஜ்ல மாறுபாடு இருக்கு, அவர் ஒரு அரசியல்வாதி, அவ்வளவுதான். அவருடைய தவறுகள்லாம் நிறைய இருக்கு, அது இப்ப பேச முடியாதுன்னு வைங்க, அது வேணா தேவைன்னா பிறகு பேசுவோம். இப்ப இதுதான் வந்து இவர்கள் இணைந்தால் 31 நிச்சயம், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அதை மக்களிடமும் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
திராவிட கட்சியோட கொள்கையும் அதானே, பெரியாரு அம்பேத்கர், அதை தான் வந்து விஜய் முன்னெடுக்கிறார்.
திராவிடத்துக்கும் அம்பேத்கருக்கும் சம்பந்தமே கிடையாது. பொய் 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 சொல்லாதீங்க, அது தப்பு.
பெரியாரை முன்னெடுக்கிறாங்க, அதுதானே விஜய் கொண்டு வராரு.
பெரியாரை முன்னெடுக்கிறார், அதையும் அதுல அம்பேத்கரை அவர் இணைத்து கொண்டு போனதுல எனக்கு மகிழ்ச்சி, ஒரு நம்பிக்கையும் வருது. பரவாயில்லை, அவர் என்னையோட வயதில் இளைஞர், விஜய் அவர்கள் என்னையோட வயதில் இளைஞர். இந்த இளைஞரும் தொடக்கம் நன்றாகத்தான் இருக்கிறது, தொடர்ச்சி எப்படின்னு பார்க்கணும். தொடக்கம் நன்றாக இருக்கிறது, நான் வாழ்த்துகிறேன். தொடர்ச்சி எப்படின்னு பார்க்கணும். இடையில வந்து அவங்க வந்து இந்த ஈரோடு இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கா, அது தேவையில்லாம பேசுகிறார் சீமான் ஐயா.
ஆமா ஆமா ஆமா, ஈரோடு கிழக்கு.
அருந்ததியர் சமூகம் தமிழ் சமூகத்தின் பிரிக்க முடியாத கூறு, அவர்கள் தமிழர்கள். அவங்க மேற்கு மண்டலத்துல சில அருந்ததியர்கள் கன்னடமும் பேசுவாங்க. சென்னை சுத்தி முதல்ல ஒரே மாவட்டம், இப்ப 3 மாவட்டம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. முதல்ல ஒரே மாவட்டம் காஞ்சி இருந்தது, அதுக்கு முன்னாடி செங்கல்பட்டு ஒரே பேரு. இந்த பகுதிகளில் தெலுங்கும் பேசுவாங்க. ஆனால் அருந்ததியர்கள் 500 வருஷமா, இப்போது வரலாறு புக் வந்திருக்குது, புத்தகம் வந்திருக்கிறது ஐயா, சக்கிலியர் வரலாறுன்னு மதிவண்ணன் ஐயா ஆதாரங்களோடு, கல்வெட்டு ஆதாரங்கள், இலக்கிய ஆதாரங்களோடு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர்கள் தமிழர்கள். அப்ப சீமான் அவர்கள், அவர் ஒரு பெரிய இளைஞர் படையே வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் படை, 8.75% வாக்குகள் வாங்கி இருக்கிறார். அவர் எவ்வளவு நிதானமா பொறுப்பா பேசணும். அந்த மாதிரி அருந்ததியர்கள் மாதிரி அந்த மாதிரி பேசாம பேசுவது கூடாது. சாதி வரியை இன்னும் வலிமையாக கண்டிக்க வேண்டும். சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சாதி வெறியை இன்னும் வலிமையாக கண்டிக்க வேண்டும். அப்படி கண்டித்தால் அவர்கள் 31 ஆட்சிக்கும் வருவார்கள். அதனால் தமிழ்நாட்டுக்கும் நன்மைகள் கிடைக்கும். ஆமா,
இல்ல, அவரு இன்னொரு பேட்டியில கூட சொன்னாரு, பள்ளர் பறையர் இவங்கெல்லாம் வந்து ஆதி தமிழர்கள், இவங்க தான் முதல் பழங்குடியினர் அப்படின்னு தானே அவர் சொல்றாரு.
அருந்ததியரையும் சொன்னாரா?
ஆமா, எல்லா சமூகத்தையும் சேர்த்து தானே சொல்றாரு.
ஆமா. ஆனா இல்ல, அப்ப வந்து அப்ப இவருக்கு அப்ப இல்ல, எனக்கு அது பிரச்சனை இல்ல.
அவர் சாதி பிரிச்சு பார்க்கல, அது தவறாக சித்தரிக்கப்பட்டதான் தெரியாது.
அவருக்கு எதிராக எதிரி பயன்படுத்திட்டாங்கல்ல, அந்த வாய்ப்பை கொடுக்க கூடாது. அருந்ததியர் அமைப்புகளை, சில அமைப்புகளை திரட்டி அவருக்கு எதிராக முழக்கம் ரோட்ல கத்த வச்சுட்டாங்கல்ல, அப்ப அந்த வாய்ப்பே எதிரிக்கு கொடுக்க கூடாதுங்கிற.
அது நடந்தது, அது நடந்தது.
அந்த எதிரி தான் உனக்கு எதிராக என்ன பொய் சொல்லவும் தயாரா இருக்காங்களா, அப்ப நீ ஏன் வாய்ப்பு கொடுக்குற?
இன்னைக்கு சிறுபான்மையினர் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் நிற்கிறார்.
ஆமா, அதே மாதிரி சாதியால் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாக நிக்கணும்.
மோடி பேசுவதற்கு எதிராக அவர் பேசுறார்.
சீமான் அவர்கள்ட்ட எனக்கு பிடிச்சது இது சொன்னாரு, பஞ்சமி நிலத்துக்காக போராடுவோம்னு. ஆனா சொன்னாரு, இன்னும் போராடல. இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கின்றன, காலம் இருக்கிறது. பஞ்சமிக்காகவும் சீமான் அவர்கள் போராட வேண்டும்.
சமூகத்துல என்ன நடந்தாலும் முதல் குரல் எங்க இருந்து வருதுன்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தான் முதல் குரல் வந்து கொடுக்கிறார்.
ஆமா, நல்ல விஷயம், நல்ல விஷயம். அது ஒரு ஆமா நல்ல விஷயம்.
மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, அவர் தானே முதல்ல குரல் கொடுக்கிறார்.
ஆமா,
அதனால கூட அந்த அவரோட கட்சியை ஒடுக்குவதற்கான இந்த வேலைகள் செஞ்சிருக்காங்க.
அது எல்லாரும் செய்யறாங்க. இது கூட செய்தானே தேர்தல்.
என்ஐஏ ரெய்டு வந்தது,
ஆமா, அதை விட பெண்கள் மூலமா இழிவுபடுத்துறது இப்ப அது வேற செஞ்சாங்களே, பார்த்தோம்ல.
அது மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இல்லையா வீழ்த்துவதற்கு.
அது வந்து அதாவது அதாவது குணத்தையே இது பண்ணிடுறது, பண்பையே கெடுக்கிறது. இப்ப இங்கிலீஷ்ல நல்ல வார்த்தை கேரக்டர் அசாசினேஷன். அது மோசமான அந்த செயல்லையும் ஈடுபட்டாங்கல்ல மற்றவங்க.
அது ஒரு தனிப்பட்ட விடயம்.
அதெல்லாம் வந்து ஆமா. ஆனா இன்னொன்னு அவர் செய்யணும். ஜெயா அம்மா, ஜெயலலிதா அம்மையார் தான் செய்வாங்க. இந்திரா காந்தி அம்மையார் கூட செய்ய மாட்டாங்க. நாங்கள் எங்கள் கட்சி அப்படிதான் பேசுவாங்க. எங்கள் கட்சி இதை செய்வோம் செய்ய மாட்டோம்னு. ஜெயலலிதா அம்மையார் வந்து நான் நான் பேசுவாங்க. அது வந்து அடிப்படையிலே ஜனநாயகத்துக்கு மாறுபட்டு அது பேசக்கூடாது. கட்சி இந்தியாவில் இருப்பது கட்சி அரசியல், ஒரு தனிநபரை அது அல்ல.
திமுக
அமெரிக்கா அப்ப நாங்கள் ஒரு கட்சியாக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம், ஒரு கட்சியாக நாங்கள் இதை செய்வோம், ஒரு கட்சியாக நாங்கள் இதை செய்ய மாட்டோம், ஒரு கட்சியாக நாங்கள் இதை எதிர்க்கிறோம், ஒரு கட்சி என்ற முறையில் இதை ஆதரிக்கிறோம், இப்படித்தான் பேசணும். நான் நான் என்பதோ இந்த ஒத்த சீட்டு போட்டுட்டு பந்தா காட்டுறதோ ஜனநாயகத்துக்கு மாறுபட்டது. அதை நம்ம சொல்லணும் இல்லை?
அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ். நீங்க முதல்ல சொன்னது.
ஆமா ஆமா.
ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம்.